வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். அம்மன் வெள்ளி ஜுவல்லரி அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் சகோதரரும் ஸ்மார்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமி உரிமையாளர் ஆர் நேருவின் உடல்நலம் விசாரிக்க வீட்டிற்கு வருகை தந்த ஜி.கே. வாசன். சமீபத்தில் அமோனியா வாயு வெளியேறி பொதுமக்கள் பாதிப்படைய காரணமான எண்ணூர் பகுதியில் செயல்பட்டு வரும் கோரமண்டல் நிறுவனத்தை நிரந்தரமாக மூட வேண்டி 9வது நாளாக அறவழியில் போராடி வரும் பெரியகுப்பம் உள்ளிட்ட 33 கிராம மக்களை சந்தித்து ஆதரவு தெரிவிப்பதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ஜி.கே. வாசன் இன்று 04.01.2024 நேரில் வருகை தந்து அவர்களின் போராட்டத்திற்கு தனது ஆதரவை தெரிவித்தார்.
கிராமங்களை சேர்ந்த பெரிய குப்பம் பகுதியினுடைய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக மாநில அரசை பொறுத்தவரையிலே உடனடியாக ஆலை சம்பந்தப்பட்டவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். 100% வருகின்ற நாட்களிலே ஆலையின் அடிப்படையிலே எந்த விதமான உடல் நலன் பாதிப்பும் மக்களுக்கு ஏற்படக்கூடாது என்ற உறுதியை பெற வேண்டும். அதற்கு அவசியம் இங்கே தமிழக அரசு ஒரு குழுவை அமைத்து பல்வேறு முக்கிய துறைகளில் இருந்து குழுவிலே வல்லுநர்களை அமைத்து இந்த பகுதி மக்களிடம் நேரடியாக அவர்கள் வந்து உண்மை நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும்.
தொடர்ந்து திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரி உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனின் சகோதரரும் ஸ்மார்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் உரிமையாளருமான ஆர் நேருவுக்கு சமீபத்தில் ஏற்பட்ட உடல்நலக்குறைவால் மருத்துவ சிகிச்சை பெற்று தற்போது வீட்டில் ஓய்வு எடுத்து வருவதை அறிந்த தமாக தலைவர் ஜி.கே. வாசன் அவரின் வீட்டிற்கு நேரில் வருகை தந்து அவரின் உடல் நலம் விசாரித்து உடல் நலனில் அக்கறை கொள்ள வேண்டுகோள் வைத்தார். தொடர்ந்து அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன், மீனாட்சி மற்றும் ஆர் நேரு, மகேஸ்வரி ஆகியோர் தம்பதி சமேதராக ஜி.கே. வாசனிடம் ஆசீர்வாதம் பெற்றார்கள். இதனைத் தொடர்ந்து சீனிவாசன் மற்றும் நேருவின் தாயார் சீதா லட்சுமியிடம் ஜி.கே. வாசன் ஆசீர்வாதம் பெற்றார்.
இந்நிகழ்வின் போது தமாக மாநில செயலாளர் டி.வி. முருகன், மாவட்ட தலைவர் பிஜு ஜாக்கோ, வர்த்தக அணி தலைவர் ஏ. விநாயகம், மாவட்ட செயலாளர் மணலி விநாயகம், ஆர்கே நகர் பகுதி தலைவர் ஜே. மாரி, மாவட்ட நிர்வாகி பிரேம், பகுதி தலைவர்கள் வீரா, லூயிஸ் ராஜன், முத்துகிருஷ்ணன், ராஜா, வேலு ஆகியோருடன் பெரியசாமி, டி.எஸ். கோபால் நகர் செயலாளர் தமிழ்வாணன், பொருளாளர் சரவணன், கலைவாணர் நகர் எம். ரவி மற்றும் ராஜேஸ்வரி நகர் பாலாஜி ஆகியோருடன் பலர் கலந்து கொண்டார்கள்.